ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய சக்தி பூஜை. நீர் சக்தி பூஜை செய்கின்றீர் என்றும் அப்பொழுது மதுபானம் செய்யாதிருக்க முடியாது என்றும் சொன்னது உண்மையாகும். அது என்னவென்றால், சக்தி என்பது தன்னிலிருந்துண்டானதாகும். அந்த சக்தி வெளியினுள்ளில் வியாபித்ததால் நானாவிதத்திலாய் ஜனங்கள் மோகாந்தக்காரர்களாகி இருக்கிறார்கள். அவ்விதமுள்ள அந்த காரத்தை நீக்குவதற்கு அந்த சக்தியை தன்னில்தானே சேர்ப்பதாகும் வேண்டியது. அதை சேர்க்க வேண்டியது ஜீவனாகும். அந்த ஜீவன் சக்தியை பூஜிக்கின்றது. இதற்காகவும் சிவன் சக்தியை பூஜிப்பதென்று சொல்லுவது. அது எவ்விதமென்றால், தன்னிலிருந்து வெளியினுள்ளில் பரவி பின்னமாய், அதாவது வெவ்வேறாய் பந்தப்பட்டிருக்கின்ற தன்னுடைய சக்தியை அந்த பந்தத்திலிருந்து ஜீவனாகிய சிவன் வேறுபடுத்தி பிரம்மரந்திரத்தில் சேர்க்கின்றதாகும் சக்தி பூஜை. அப்படி பூஜிக்கும் பொழுது மத்தகத்தில் உள்ளதாகிய மது இறங்கி அந்த மதுவையாகும் மகான்கள் பானம் செய்தது. இதனால்தான் சக்தி பூஜையில் மதுபானம் செய்யாதிருக்க முடியாது என்று சொல்ல காரணம். இவ்விதமாகும் சக்தி பூஜை. இதனை அறியாமல் சக்தி பூஜை என்று சொல்லி ஆடு, கோழி முதலியவற்றை கொன்று அவற்றின் ஜீவனை நசிப்பித்து அந்த பிணங்களை சமையல் செய்து அப்பம், வடை, கூட்டு முதலியவை உண்டாக்கி மது என்று சொல்லி கல், சாராயம் முதலியவற்றை கொண்டு வந்து ஓர் அறைக்குள் பீடம், விளக்கு முதலியவற்றை வைத்து மேற்சொன்ன பிணம் முதலியவற்றை கொண்டும் மற்றும் செய்தவற்றையும் மேற்சொன்ன பீடத்தின் சமீபம் வைத்து பூஜை செய்கிறது என்று சங்கல்பித்து சில புஷ்பங்களை பீடத்தின் மேலும் முன் சொன்ன சாமான்களின் மேலும் வாரி இறைத்து பூஜை செய்து முடித்து மேற்சொன்ன பிணத்தையும் கூட்டு முதலிய பலகாரங்களையும் வயிறு நிறைய தின்றும் கல், சாராயம் முதலியவற்றை குடித்தும் உணர்வில்லாமல் விழுந்து கை கால் ஒடிந்தும் பல் உதடு காயப்பட்டும் யாதொரு விவரமும் இல்லாமலாகி போகின்றார்கள். அப்படி செய்வதற்கு சக்தி பூஜை என்று சொல்ல முடியாது. எனில் உண்மையான சக்தி பூஜை மேற்சொல்லப்பட்ட விதத்திலாகும். அவ்விதமுள்ள பூஜையாகும் செய்ய வேண்டியது. அப்படி தன்னுடைய சக்தியை யாரொருவர் தன்னில் லயிப்பதற்காக பூஜிக்கின்றாரோ அவருக்கு தன்னிலிருந்து உண்டாகின்ற மதுவை பானம் செய்து ஆனந்தமத்தனாய் சர்வஞனாக இருக்கலாம். அந்த மதுவுக்குத்தான் அமிர்தம் என்று சொல்லுவது. இப்படி சொல்லிய மதுவைத்தான் முன் சொல்லிய மகான் சாப்பிட்டிருந்தது. நீர் சொன்ன கள்ளும் சாராயமும் அல்ல. ஆத்ம வணக்கம்.